Hi, welcome back to S M Impon collections. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸுங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இப்போ ஸ்டாக் வந்துருச்சு. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. பட் எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபினிஷிங்காக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், அதோட ஃப்ளெக்சிபிளாக இருக்கட்டும், ரியல் கோல்டில் நம்ம யூஸ் பண்ணோன்னா என்ன ஃபீலிங் இருக்குமோ சேம் அதே போல் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஷார்ட் செயின் தாங்க. ஷார்ட் செயினில் ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு நெக்லஸ் டைப்பில் வந்திருக்கு. இதோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குங்க. இதில் கலர்ஸ் கூட நிறைய அவைலபிள் இருக்குது. எல்லாமே யூனிக்கான டிசைனில் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் கூட இப்போ அவைலபிள் வந்திருக்கு. ரியல் கோல்டு போலவே வேணும் எனக்கு, மைக்ரோ பிளேட்டட் மாதிரி தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான கலெக்ஷன் தான் இது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக காமிச்சிட்ருக்கேன். இதை பார்த்து யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப மோஸ்ட் டிமாண்ட்னே சொல்லலாங்க. இந்த கேரளா பாலக்கா செட்டு. இந்த கேரளா பாலக்கா செட்டு நம்ம நெக் செட்டு, காப்பு அண்டு இயரிங்ஸ் மட்டும் கொடுத்துட்ருந்தோம். சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துருந்தோம். இப்போ அதுலேயே லாங் மாலை கூட அவைலபிள் வந்துருச்சுங்க. சீக்கிரமாக யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் லிமிடெட் பீசஸ் மட்டும் தான். இது ரீஸ்டாக் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதில் செவன் பீசஸ் மட்டும் தான், செவன் காம்போ தான் இப்போ அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே புக் பண்ணிக்கலாம். இதோட ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு போல தாங்க இருக்கும். இந்த பாலக்காலாம் வந்து நீங்கள் வெளியில் ஆன்லைன் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் எல்லாமே தெரியுங்க. அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொலுசு, ஐமோன் பாலிஷில் கொலுசு. இந்த கொலுசு ரியலாக கோல்டில் யாருக்கெல்லாம் கொலுசு போடணும்னு ஆசை இருக்கோ தாராளமாக இந்த நீங்கள் வாங்கி வேர் பண்ணிக்கலாம். அதோட ஃபினிஷிங், ஃப்ளெக்சிபிள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. இது திரும்ப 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 ரீஸ்டாக் வர்ற கலெக்ஷன் அப்படின்னா இதில் இருக்க எல்லா டிசைனுமே ரீஸ்டாக் வர்றது தான். ஏன்னா இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங். இப்போ இப்போ ரீஸ்டாக் கூட கொண்டு வந்திருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ஃபுல் சலங்கை வச்ச கொலுசும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சலங்கை வச்ச கொலுசு ஃபுல் ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வீடியோவில் அந்த கொலுசு காமிக்கல, இந்த மாடல்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கேங்க. யாருக்கு வேணும்னாலுமே அவங்களோட அளவு சொல்லி.